கவனம், இது ஒரு குடும்ப கதை. தம்பி, மேலே உன் ரூமில் லைட்டு ஃபேனு சுவிட்சு எல்லாம் நிறுத்திட்டியாடா என்று படியில் இறங்கி வந்து கொண்டிருந்த இளைய மகன் கவினிடம் கீழே ஹாலில் நின்று கொண்டே கேட்டார் காவேரி. ஆ, நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன் என்று சலித்து கொண்டான் அவன். அண்ணா ரூமில் என்று காவேரி மீண்டும் கேட்க, எல்லாம் நிறுத்திதாம்மா இருக்கு என்றான் சலிப்பு தோணி மாறாமல். காவேரி அடுத்த வார்த்தை பேசுவதற்குள் கீழே இறங்கி தாய் நின்றிருந்த இடத்திற்கே வந்துவிட்டான் கவின். மேலே பாத்ரூமில் தண்ணிலாம் எதுவும் திறந்து இல்லைல்ல, நல்லா பார்த்துட்டியாடா என்று காவேரி கேட்க, இல்லம்மா என்று கவினின் பதிலில்தான் எத்தனை அழுத்தம். இதற்கு மேல் எதுவும் கேட்காதே என்று உணர்த்தும் அழுத்தம். அதற்கெல்லாம் அசரவில்லை காவேரி. இன்னொரு தடவை மேலே போய் பார்த்துட்டு வாடா தம்பி என்றார். முடியாது போம்மா, இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன் என்று முரண்டு பிடித்த இருபது வயது மகனிடம், என் செல்லம் இல்லை பாருடா என்று கொஞ்சலோடு கேட்க, உன்னோடு சரியான தொல்லம்மா என்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு மீண்டும் படியேறிய மகனை பார்த்து சிரித்து கொண்டார் காவேரி. டேய், அப்படியே பால்கனி கதவு மூடியிருக்கான்னு பாரு, அப்புறம் ரெண்டு ஜன்னல் ரூம்லேயும் ஜன்னல் கதவெல்லாம் மூடியிருக்கான்னு பாரு, மழை வந்தா உள்ளே சாரல் அடிக்கும்டா என்று காவேரி சொல்ல, ஆமாம், இவங்களுக்கு மட்டும் சித்திரை மாதம் தனியாக சவர் வச்சு மழை கனெக்ஷன் கொடுக்குறாங்க பாரு, ஏதோ மழை சாரலில் வீடு நிரம்பிட போகிற மாதிரி என்று முனகலுடனேயே போய் தாய் சரிபார்க்கச் சொன்னதை சரியாக பார்த்து கொண்டு மீண்டும் கீழே போனான் கவின். டேய் அப்புறம் என்று காவேரி தொடங்கும் போதே தந்தைக்கு உதவியாக பயண மூட்டைகளை எல்லாம் மகிழுந்தில் ஏற்றிவிட்டு மீண்டும் வீட்டிற்குள் நுழைந்தான் மூத்த மகன் கார்த்தி. அவன் வருவதை பார்த்துவிட்ட கவின், அம்மா அம்மா அவன் வரான், அடுத்து என்ன பார்க்கணும்னு அவன்கிட்ட சொல்லுமா, நான் தான் ரெண்டு தடவை மேலே ஏறி இறங்கினல்ல என்று கவின் சொல்ல காவேரியும் மூத்த மகனை பிடித்து கொண்டார். டே கார்த்தி, கிச்சனுக்கு போய் சிலிண்டர் நிறுத்தியிருக்கா பாரு என்று தாய் சொல்லவும், ஒரே ஒரு டைம் தான் பார்ப்பேன் என்று சொல்லிக்கொண்டே சமையல் அறைக்குள் நுழைந்தான் கார்த்தி. ஆமாம்மா நிறுத்தி தான் இருக்கு என்று பார்த்துவிட்டு வந்த சொன்ன மகனிடம், நல்லா பாத்தியா நிறுத்தி தான் இருக்கு என்று மீண்டும் கேட்டார் காவேரி. ஆமாம், இப்போது ம் ஆக சுருங்கியது. இன்னொரு டைம் பார்த்துட்டு வாடா, அப்படியே மோட்டார் சுவிட்ச் நிறுத்தியிருக்கான்னு பாருடா என்று காவேரி சொல்ல, அப்பவே சொன்னல்ல ஒரு டைம் தான் பார்ப்பேன்னு என்று குறைப்பட்டு கொண்டே மகனிடம், இன்னொரு முறை பார்த்தா குறைஞ்சா போயிடுவ என்று கடிந்து கொண்டார் காவேரி. உன்னோட எப்பவும் இதே ரோதனை தாமா என்று கடுமையான முகத்துடனேயே மீண்டும் சமையல் அறைக்குள் சென்று சரிபார்த்து விட்டு வந்தான் கார்த்தி. டேய், கிச்சன் சிங்கில் எதுவும் தண்ணி ஒழுகலைல்ல என்று காவேரி புதிதாக ஒன்றை தொடங்க, அதெல்லாம் மூடிதான் இருக்கு, அப்படியே சிங்கில் தண்ணி வழிஞ்சி வீடு ஒன்றும் முழுகிடாதுமா, வாம்மா ப்ளீஸ் என்று பதிலோடனேயே தாயின் தோள் பற்றி வாசல் வரை தள்ளிச் சென்றான் அந்த இருபத்தி மூன்று வயது மூத்தவன்.
காவேரியின் கணவர் சண்முகம் ஓட்டுநர் இருக்கையில் மகிழுந்தை கிளப்ப ஆயத்தமாகவே அமர்ந்து கொண்டிருக்க வாசல் கதவை பூட்டினார் காவேரி. சரியாத்தான் பூட்டியிருக்கிறதா என்று இரு மகன்களையும் ஆளுக்கு ஒரு முறை கதவை தள்ளி பார்க்க பணிக்கவும் தவறவில்லை. மகிழுந்தில் ஏறி அமர்ந்த பிறகும் எல்லாம் சரியாத்தானே இருக்கு என்று காவேரி தொடங்க கணவர், இரு மகன்கள் என மூன்று ஆண்களும் எல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு நிறுத்துமா என்றனர் ஒரே குரலில். விழுப்புரத்திலிருந்து சென்னை நோக்கி தொடங்கியது அவர்களின் மகிழுந்து பயணம். காவேரியின் அக்காவும் அவர் கணவரும் காவேரியும் சண்முகமும் என நால்வரும் இன்றிரவு தொடங்கி பத்து நாட்களுக்கு வட இந்தியா பக்தி பயணம். நால்வரும் சென்னை சென்றுவிட்டு காவேரியும் சண்முகமும் அங்கிருந்து வட இந்தியா பயணம் மேற்கொள்ள அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியம்மா நால்வரையும் வழி அனுப்பிவிட்டு இன்றிரவே கார்த்திக், கவின் இருவரும் இல்லம் திரும்புவதாக திட்டம். அடுத்த நாள் மூத்தவன் அலுவலகத்திற்கும் இளையவன் கல்லூரிக்கும் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு நாள் வீட்டை விட்டுவிட்டு சென்றாலே அத்தனை முறை எல்லாவற்றையும் சரிபார்ப்பவர் காவேரி. பத்து நாள் பயணம் என்றால் சொல்லவா வேண்டும்? தான் சரிபார்த்தது இல்லாமல் கணவர், மகன்கள் என அனைவரையும் அது நிறுத்தியிருக்கா இது நிறுத்தியிருக்கா என்று கேட்டு அவர்களையும் ஓடவிட்டார். வீட்டு வாசலை விட்டு வண்டி கிளம்பியதும், இந்த அம்மா தொல்லை தாங்களப்பா, ஒரு மனுஷன் சிலிண்டர் மூடியிருக்கான்னு எத்தனை முறை பார்க்கறது என்று தந்தையிடம் முறையிட்டான் கார்த்திக். டேய், நான் எல்லாம் மாடிப்படி ஏறி போய் மேல் ரூம் எல்லாம் செக் பண்ணேன், கீழே இருக்கிற கிச்சனுக்கு நடந்ததுக்கே சலிச்சுக்கிற என்றான் கவின். சண்முகம் சிரித்து கொண்டார். டேய், அதெல்லாம் நாலு பேர் நாலு முறை பார்த்தா நல்லது தான், ரொம்பத்தான் பண்ணுறீங்க என்றார் காவேரி. அப்பா, ஒருவேளை அம்மாவுக்கு ஓசிடி இருக்குமோ என்று கார்த்திக் சிரிப்பை அடக்கி கொண்டு சீரியஸாக கேட்க, இருக்குமோ என்றான் கவின் கார்த்தியை மிஞ்சிவிடும் நடிப்பில். ஓசிடியா அப்படின்னா என்னதுடா என்று காவேரி கேட்க, அது ஒரு நோயுமா என்றான் கவின். என்னது நோயா என்று காவேரி பதற, ஆமாம்மா, அந்த நோய் இருக்கிறவங்களாம் இப்படி தான் கதவு மூடியிருக்கா அடுப்பு அணைஞ்சிருக்கான்னு ரெண்டு மூணு தடவை பார்ப்பாங்களாம் என்றான் கார்த்தி. டேய், சும்மா தானே சொல்கிறீங்க என்று காவேரி கேட்க, இல்லைம்மா நிஜம்தான் என்றனர் இரு மகன்களும். ஏங்க இங்கே பாருங்க என்று காவேரி சினுங்க, மனைவியின் சினுங்கல் தாங்காதவராய் சும்மா இருங்கடா அம்மா வடச்சிக்கிட்டு என்று மகன்களை அதட்டினார். இத்தனை நேரம் சிரித்து கொண்டிருந்த சண்முகம், இரண்டு மூன்று தடவை சரிபார்த்த அந்த நோய் இருக்கான்னு அர்த்தமாங்க என்று காவேரி கேட்க, இவனுங்க கிடக்கிறானுங்க, அந்த மாதிரி ஆப்போசிட் கம்ப்ளீஸ் திங்கிங்லாம் தொண்ணூற்றி நாலு சதவீதம் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். அதுக்காக அவங்க எல்லோருக்கும் மனநோயின்னு சொல்லிட முடியுமா என்ன? இதெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே போனாதான் பிரச்சனை. நீ என்ன எதுவும் தப்பிடக்கூடாதுன்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்க்குற, அவ்வளவுதான். இப்போது நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் கூட வீட்டை பூட்டணுமான்னு யோசிப்ப, இல்லை பாதி தூரம் போனதுக்கப்புறம் லைட் சுவிட்ச் நிறுத்தணுமான்னு யோசிப்ப என்று கேட்டார் சண்முகம். அதெல்லாம் இல்லையே, வீட்டிலேருந்து கிளம்புனதுக்கு அப்புறம்லாம் அதெல்லாம் யோசிக்க மாட்டேனே என்று பதிலளித்த மனைவியிடம், இந்த மாதிரி இல்லாமல் அளவுக்கு மீறி போனாதான் பிரச்சனை, இவனுங்க சும்மா உன்னை வம்புழுக்க சொல்கிறானுங்க காவேரி என்றார் சண்முகம். காவேரி மகன்களில் இருவரையும் முறைக்க இருவரும் தங்களுக்குள்ளாக சிரித்து கொண்டனர். என்னை பார்த்தா சிரிப்பாக இருக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் இல்லை?
பத்து நாளைக்கு நான் வீட்டில் இருக்க மாட்டேன், எதையாவது போட்டு விட்டுட்டே கிளம்ப போக போறீங்க பாருங்க ரெண்டு பேரும், அப்போ தான் தெரியும் என்று காவேரி சொல்ல, அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக ஒரு டைம் பார்த்துட்டு தாம்மா போவோம், நாங்கள் என்ன உன்ன மாதிரி சந்தேக கேஸா அத்தனை தடவை பார்க்க என்றான் கார்த்தி. ஏதோ வீட்டை உங்கள் பொறுப்பில் விட்டுட்டு போகிறேன், ஒழுங்காக பார்த்துக்கிட்டா சரிதான் என்று விட்டார் காவேரி. பெற்றோர் இருவரையும் சென்னை வரை சென்று வழி அனுப்பிவிட்டு மகன்கள் இருவரும் இல்லம் திரும்பினர். அடுத்த நாள் காலை கவின் காய்கறி நறுக்க கார்த்தி தனக்கு தெரிந்த சமையலை வைத்து சமைத்து சமாளிக்க இருவருமாக பாத்திரம் துலக்கி வீடு பெருக்கி என எப்படியோ காலையில் கிளம்பிவிட்டனர். தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டியா, லஞ்ச் டப்பா எடுத்துக்கிட்டியா என்று தொடங்கி கைக்குட்டை எடுத்துக்கிட்டியா என்று தினம் தினம் கேட்கும் தாய் இல்லை என்றாலும் அம்மா இருந்தால் இந்நேரம் கேட்டிருப்பாங்கல்ல என்ற ஞாபகத்திலேயே மகன்கள் இருவரும் அனைத்தையும் சரியாக எடுத்து வைத்து கொண்டனர். செல்லும் முன் மின் சொடுக்கிகள், சிலிண்டர் என காவேரி சொன்னதெல்லாம் ஒரு முறை சரிபார்த்தனர். வீட்டை பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு இருவரும் இருசக்கர வாகனத்தில் கிளம்ப ஆயத்தமாகினர். கார்த்திக் ஓட்ட கவின் அவனுக்கு பின் அமர்ந்து கொண்டான். கிளம்பலாண்டா என்று கார்த்திக் கேட்க, கிளம்பலாம் என்றான் கவின். வண்டியை கிளப்பும் முன் கார்த்திக் பூட்டியிருந்த வீட்டை ஒரு முறை பார்வையால் தழுவ, வீட்டை உங்கள் பொறுப்பில் விட்டுட்டு போகிறேன் என தாய் சொன்னது தானாக நினைவுக்கு வந்தது. டே கவின், எல்லாம் சரியாக பார்த்துட்டோம்ல என்று பின்னால் அமர்ந்திருந்த தம்பியிடம் கேட்டான் கார்த்தி. காவேரி கேட்டபோதெல்லாம் ஆ ஆ பார்த்துட்டேன் என்று அலட்சியமும் சலிப்புமாக பதில் சொன்னது போல் கவினால் இப்போது பதில் சொல்ல முடியாமல் போகவும் பார்த்துட்டோம் தான் என்றான் உறுதி இல்லாமல். இருவருக்கும் ஒரே நேரத்தில் அதெல்லாம் நாங்கள் ஒரு டைம் கரெக்டாக பார்த்துட்டு போவோம் என்று முன்தினம் தாயிடம் சொன்னது நினைவுக்கு வர ஒருவரை ஒருவர் பார்த்து ஒரு சங்கோஜ சிரிப்பு சிரித்து கொண்டனர். சரியாக தான் பார்த்துருப்போம்டா, ஆனால் வாசல் சரியாக பூட்டியிருக்குமான்னு மட்டும் பார்த்துட்டு வரியா என்று கவினிடம் கேட்டான் கார்த்தி. முதல் முறையாக இரண்டாம் முறை சரிபார்ப்புக்கு சலிப்பில்லாமல் நடந்தான் கவின். பொறுப்பு என்ற வார்த்தை எத்தனை கணம் என்று யோசித்து கொண்டே அன்றைய தினம் வீட்டை விட்டு கிளம்பினர் இருவரும். அதன் பின்னான நாட்களில் இரண்டாம் முறை சரிபார்க்க கவினை கொஞ்சவோ கெஞ்சவோ கார்த்தியை திட்டவோ அவசியமே ஏற்படவில்லை. இருவரும் அந்த கணத்தை உணர்ந்த காரணத்தினால்.